சங்கர் ஜிவால் ஐபிஎஸ் அவர்களே, பயிற்சி காவல்துறை இயக்குனர் திரு சந்தீப் ராய் ரத்தோர் ஐபிஎஸ் அவர்களே மற்றும் தமிழ்நாடு காவல் உயர் பயிற்சி இயக்கத்தின் கூடுதல் இயக்குனர் திருமதி தேன்மொழி ஐபிஎஸ் அவர்களே, துணை இயக்குநர்கள் திரு சுரேஷ்குமார் மற்றும் திரு செந்தில்குமார் அவர்களே, காவல்துறை உயரதிகாரிகளே, இந்த விழாவோட நாயகர்களாக திகழ்கிற பயிற்சி துணை கண்காணிப்பாளர்கள் மற்றும் அவங்களுடைய குடும்பத்தினர், பொதுமக்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் உள்ளிட்ட எல்லோருக்கும் என்னோட வணக்கம். காவல்துறைக்கு நேரடி காவல்துறை கண்காணிப்பாளராக தேர்வு செய்யப்பட்டு கழக அரசால பணி நியமன ஆணை வழங்கப்பட்டு ஓராண்டு சிறப்பான பயிற்சியை முடிச்சு இன்று உடல் வலிமை, மன உறுதி மிக்கவர்களாக நீங்க களத்துக்கு போக போறீங்க என்பது பெருமைக்குரிய நிகழ்வு. வலுவான அடிப்படை பயிற்சியை முடிச்சு ஒன்பது பெண் அதிகாரிகள் உட்பட இருபத்தி நான்கு காவல் துணை கண்காணிப்பாளர்களும் தங்களுடைய பணியிலையும் வாழ்விலையும் ஒளிமயமான ஏற்றத்தை கண்டிட மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். காவல் அதிகாரிகள் உயர்தரமான பயிற்சியை பெறணும் என்ற நோக்கத்துல முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ரெண்டாயிரத்தி எட்டுல நூற்றி இருபத்தி ஒன்பது ஏக்கர் பரப்பளவுல இந்த பரந்து விரிந்த தமிழ்நாடு காவல் உயர் பயிற்சி இயக்கத்தை தொடங்கி வச்சார். இங்க பல வகை சட்டப்பயிற்சி, புலனாய்வு நுணுக்கம், கணினிசார் குற்றங்களை தடுக்கிற சிறப்பு பயிற்சி, உளவியல் பயிற்சி, பொருளாதார குற்றங்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை சிறப்பாக புலனாய்வு செய்கிற திறன், ஆயுத பயிற்சி போன்ற எல்லா வகையான பயிற்சிகளையும் பெற்று எந்த சவால்களையும் எதிர்கொள்கிற திறனோடு நீங்க களத்துக்கு போவது பெருமைமிக்க தருணம். இந்த காவல் உயர் பயிற்சியகத்துல இதுவரை ஐயாயிரத்தி ஐம்பத்தைந்து நேரடி உதவி ஆய்வாளர்களுக்கும் இருநூற்றி தொண்ணூத்தி ஏழு காவல்துறை கண்காணிப்பாளர்களுக்கும் அடிப்படையான பயிற்சிகள் அளிக்கப்பட்டிருக்கு. மேலும் கடந்த வாரம் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு காவலர்கள் அடிப்படை பயிற்சியை முடிச்சு காவல் பணியில சேர்ந்திருக்காங்க என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன். காவல் பணி என்பது மக்கள் பிரச்சனைகளை நேரடியாக தீர்த்து வைக்கிற மிக உன்னதமான பணி. ஒவ்வொருவரும் பொதுமக்கள் கிட்ட கனிவா மரியாதையா நடந்து அவங்களுடைய குறைகளை பொறுமையாக கேட்கணும். அவங்களுக்கு நியாயமான நேர்மையான சேவையை விரைந்து வழங்கணும். உயர் தொழில் நுட்பங்களை பயன்படுத்தணும். அதில் நீங்கள் எல்லாம் அப்டேட் ஆகிக் கொள்ள வேண்டும். நீங்கள் ஒவ்வொருவரும் அறிவியல் சார்ந்த விசாரணை நடைமுறைகளில் அதிகம் கவனம் செலுத்தணும். ஃபீல்டுக்கு போகிற இந்த நேரத்தில் எப்படி ஃபிட்டாக இருக்கீங்களோ அதே மாதிரி நீங்கள் எப்போதும் ஃபிட்டாக இருக்கணும். பணிச்சுமைகளுக்கு இடையில நீங்கள் உங்கள் உடம்பையும் பார்த்துக்கணும். குடும்பத்தோடு நேரம் செலவிடணும். காவல்துறையில் சிறப்பாக நேர்மையாக பணியாற்றி நீங்கள் மேலும் மேலும் பதவி உயர்வுகளை பெற்று மக்கள் சேவையில் சிறந்து விளங்க வாழ்த்துகிறேன். நான் மீண்டும் உங்களை சந்திக்கும் போது, ஃபீல்டுக்கு போகும்போது நீங்கள் கொடுத்த ஆலோசனைகளின் பேரில் சிறப்பாக மக்கள் பணி ஆற்றுகிறோம் என்று நீங்கள் ஒவ்வொருவரும் சொன்னால் அதுவே எனக்கு மிக பெரும் மகிழ்ச்சி. தமிழ்நாட்டு மக்களுக்கு துணையாகவும் சட்ட ஒழுங்கை நிலைநாட்டுவதில் மிகுந்த அக்கறையோடும் நீங்கள் அனைவரும் திட்டமிட்டு திறம்பட செயல்பட வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, sir, for the insightful and inspiring.